இன்றைக்கி நம்ம இந்த பரங்கிக்காயை வச்சு போண்டா செய்யலாம். இதை தோல்லாம் சீவிட்டு நல்லா கேரட் செத்துறதுல நல்லா பூவாக செத்தி வச்சு பரங்கிக்காய் போண்டாவுக்கு கேரட் செத்துறதுல நல்லா நீட் நீட்டாக செத்தி வச்சுருக்கேன். அடியில் உப்பு போட்டிருக்கிறேன். இதையும் போட்டுட்டு வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம், இஞ்சி கொஞ்சோண்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன், இஞ்சியும் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கணும் உப்பு போட்டு. கருவேப்பிலை, காரப்பொடி வச்சுருக்கேன், தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு வச்சுருக்கிறேன், அரிசி மாவு கொஞ்சம், கடல மாவு போட்டுக்கணும். இதை எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்லா திக்காக கொஞ்சம் பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவு பிசைஞ்சிட்டேன். இது இந்த சைஸ்க்கு கொஞ்சம் திட்டமான சைஸில் எடுத்து நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். சின்ன சின்னதாக போண்டாவை கிள்ளி இந்த மாதிரி போடுங்க. பரங்கிக்காய் கார போண்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.